கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில சக்கராத்து நிலையில் இருக்கும்போது, உயிர் பிரியும் போது, சில பேர் சக்கராத்து வந்து ஒரு நாள் இழுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஒரு நாள் ஓடும், பாதி நாள் ஓடும், சில பேர் 2 நாளெல்லாம் போவோம். எல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. திடீர்னு ஐடியா கொடுப்பாங்க, என்னப்பா எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? குரான் எடு, குரான் எடு, குரான் எடு. எடுப்பாங்க. உடனே யாசினை திறப்பாங்க. யாசின் ஓதுறாங்களா இல்லையா? எதுக்கு ஓதுறீங்க யாசினை? ஏன் யாசினை ஓதுறாங்க தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அவருடைய உயிர் லேசாக பிரிய வேண்டும், அவர் கஷ்டப்படக்கூடாது, அவர் சிரமப்படக்கூடாது, அவர் லேசாக அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்பதற்காக தான் யாசினை ஓதுறீங்க, குரானை ஓதுறீங்க. சகோதரர்களே, எப்படி ஒரு மனுஷன் சாவும் போது கஷ்டப்படுகிறான், சிரமப்படுகிறான் என்பதற்காக குரான் ஓதுறீங்களா இல்லையா? அதே போல உயிரோடு இருப்பதற்காக, நான் உயிரோடு இருக்கேன்ல, என்னுடைய செயல்பாடுகள் தன்னைத்தானே மேம்படுத்திக் கொள்வதற்காக, தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்வதற்காக குரானை ஓதுறீங்களா? மௌத்தா போறதுதான் குரானா? அதுதான் அல்லாஹ் அருளினானா? உயிரோடு இருக்கிற சரியாக பயிற்சி பெறுவதற்கு, அதன்படி வாழ்வதற்கு தான் அல்லாஹ் குரான் அருளினான். எதுக்கு குரானை யூஸ் பண்ணணும் அது பண்றது இல்லை. சகோதரர்கள், அந்த குரான் இருக்கின்றதே, நாம் அந்த குரான் நமக்கு பயிற்சி தருகிறது. இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ்க்கை கழிக்க வேண்டும். இதெல்லாம் விட்டுட்டு சக்கராத்தை யாசின் கொண்டு வந்துருவாங்க. எனவே அன்பானவர்களே, குரானையும் ஹதீஸையும் சஹாபாக்கள் வரலாறுகளையும் நாம் எப்படி பின்பற்ற வேண்டும், அப்படி பின்பற்றினால் அல்லாஹ்வுடைய சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். எனவே அன்பானவர்களே, ரமலானுடைய மாதம் நமக்கு கிட்ட நெருங்கிவிட்டது. அதற்காக வேண்டி என்னென்ன மற்ற வேலைகள் கஷ்டம் கடினமான வேலைகள் இருந்தாலும் ரமலானுடைய மாதத்திலே கொஞ்சம் தள்ளி வைங்க, கொஞ்சம் முன்னாடி வைங்க, இல்லை பின்னாடி வைங்க. ரமலானுடைய மாதம் ஃபுல்லா இபாதத் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் சகோதரர், ஒரு ரமலான் இருக்கின்றது, அதனுடைய இபாதத் இருக்கின்றது. பல மாதங்கள் பல ஆண்டுகள் இபாதத் செய்தாலும் ரமலானுடைய இபாதத்தின் நன்மை கிடைக்காது. எனவே